வணக்கம், இது நம்பர் 1 tailoring hub கோயம்புத்தூருங்க. நம்ம டெய்லரிங்லேயே டெய்லரிங், ரெடிமேட்ஸ் அண்ட் யூனிஃபார்ம்ஸ் இந்த மாதிரி வேரியஸ் கேட்டகரிஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதே தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் சரி, வீட்ல இருந்து ஒரு மெஷின் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கீங்களா, வருஷம் முழுக்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு தரோம். இல்ல 2 மெஷின்ல இருந்து 5 மெஷின் வச்சிருக்கீங்களா, நம்மளோட யூனிட் நீங்க போட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். இல்ல எனக்கு டெய்லரிங் துறையில பேசிக் அடிப்படையான டெய்லரிங் அப்படிங்கிறது தெரியும், அட்மின் பண்ண முடியும், என்கிட்ட வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஒரு கடை நடத்திட்டு இருக்கேன், இல்லை ஒரு பொட்டிக் ஷாப் வச்சிருக்கேன், ரெடிமேட் ஷாப் வச்சிருக்கேன், இல்லை பியூட்டிஷியன் ஷாப்பே வச்சிருக்கேன், அது கூட அடிஷ்னலா ஒரு ஏர்னிங்ஸ், அதுவும் வருஷம் முழுக்க நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட பிரான்ச்சைசிஸ் எடுத்து அது மூலமா நீங்க ஏர்னிங் பண்ணலாம்.
மேடம், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே இந்த இது பண்ணலாமா மேடம்?
தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, கிராமம் நகரம் அந்த கணக்கெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் அடிப்படை டெய்லரிங் தெரியும் அப்படின்னா இந்த 3 கேட்டகரிஸ்ல இருக்கிறவங்களுக்குமே வருஷம் முழுக்க வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
Super madam. Madam, இப்போ 3 ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்க. இது கண்டிப்பாக மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா இப்ப ஒரே ஒரு மெஷின் இருக்கு, வீட்ல இருந்து ஸ்டிச் பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு மாசம் ஒரு 5000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. அதுக்கான வேலை வாய்ப்பை நம்ம தர்றோம். இதே யூனிட் போடுறவங்க ஒரு 2 மெஷின்ல இருந்து 5 மெஷின் போட்டு ஸ்டிச் பண்றாங்க அப்படின்னா மாசம் ஒரு 25,000 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அவங்க டெய்லரிங்கும் பண்ணலாம், ரெடிமேட்ஸ், யூனிஃபார்ம்ஸ் இந்த மூணுமே அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதே பிரான்ச்சைசிஸ் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க அடிப்படை டெய்லரிங் தெரியலாம். மேபி ஒவ்வொருத்தருக்கு அடிப்படை டெய்லரிங் தெரியாது, பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அவங்க வந்து அட்மின் மட்டுமே பண்ணால் போதும். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கான வாடகை நம்மளே கொடுத்துறோம், கரண்ட் பில்லு நம்மளே கட்டிடுறோம், அங்கே ஒர்க் பண்ணுற டெய்லர் நம்மளே கொடுத்துட்றோம், ஹெல்பர்ஸ் எல்லாருக்குமான சேலரி நம்மளே கொடுத்துறோம். இப்படி என்டையர் செட்டப்புமே சேலரி வரைக்கும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க அட்மினா ஃபுல்லாக வந்துட்டு அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காக ஒரு 30,000 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் அவங்க மாசம் சம்பாதிக்க முடியும்.
மேடம், இந்த 2 கான்செப்ட் பற்றி எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. இந்த தேர்டு கான்செப்ட், இந்த ஃப்ரான்ச்சைஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க. அது டெய்லரிங் தெரியாமல் எப்படி அந்த ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறது மேடம்? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாங்க, எல்லாருக்குமே இந்த டவுட் தான் வரும். ஏன்னா டெய்லர் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போறாங்க, யூனிட்ஸும் ஸ்டிச் பண்ணுவாங்க, பட் இந்த பிரான்ச்சைசிக்கு அடிப்படை டெய்லரிங் தெரிஞ்சா போதுங்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. ஆமாங்க, பேசிக்கா டெய்லரிங் தெரிஞ்சா போதும். இல்ல டெய்லரிங் தெரியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இந்த துறையில இருக்கு அப்படின்னா போதும். இதை கிளியரா சொல்றேன், யார் யாருக்கெல்லாம் பிரான்ச்சைசிஸ் பத்தி தெளிவா புரியணுமோ புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தாலுகா வைஸ் பார்த்து ஒரு தாலுகாக்கு ஒரே ஒரு பிரான்ச்சைசி தான் நம்பர் 1 டெய்லரிங் ஹப்போட பிரான்ச்சைசி நம்ம கொடுக்க போறோம். ஸோ பிரான்ச்சைசி எடுக்க போறவங்க 100 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 200 ஸ்கொயர் ஃபீட் இடம் உங்களுக்கு இருந்தா போதும். அது உங்களோட தனிப்பட்ட வீடா இருக்கலாம், இல்ல கடையா இருக்கலாம், கமர்ஷியல் ஸ்பேஸா இருக்கலாம். இந்த 100 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 200 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கா, பிரான்ச்சைசிக்கான ஃபுல் சப்போர்ட் பண்றோம். எப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் நீங்க பாருங்க, நீங்க உட்காந்து தைக்க வேண்டாம், கட்டிங் போட வேண்டாம், கஸ்டமர் நீங்க பிடிக்க வேண்டாம், நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். டெய்லர்ஸ் நாங்களே கொடுக்குறோம், கட்டிங் மாஸ்டர் நாங்களே கொடுக்குறோம், ஹெல்பர்ஸும் நாங்களே கொடுக்குறோம். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே த்ரூ அவுட் ஆன்லைன்ல ஆகட்டும் இல்லை ஆஃப்லைன்ல ஆகட்டும் வரக்கூடிய கஸ்டமர்ஸ் டீலிங் இல்லை இங்க இருக்கிற டெய்லர்ஸ் நிர்வாகம், நம்ம அனுப்பக்கூடிய டெய்லர்ஸ், கட்டிங் மாஸ்டர்ஸ் இவங்களெல்லாம் நிர்வாகம் பண்ணா போதும்.
ஓகே, A to Z வந்து அவங்கள நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
மொத்த செட்டப்பும் நம்மளே தான் பண்ணி கொடுக்குறோம்.
Super madam.
Including அவங்க பிடிச்சிருக்கிற அந்த இடத்துக்கும் வாடகையில இருந்து அவங்களுக்கு கட்டிங் மாஸ்டர் சம்பளத்துல இருந்து டெய்லர் சேலரியில இருந்து எல்லாமே நம்ம தான் கொடுத்துட்றோம்.
Okay, super madam.
Administration மட்டும் தெளிவா கரெக்டா பண்ணா போதும்.
ஓகேங்க.
ஃப்ரான்ச்சைசிஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு 4 மாசம் எப்படியும் யூனிஃபார்ம் சீசன் இருக்குங்க இந்த ஸ்கூல் ரீஓப்பன்ஸ் டைம்லலாம்.
கண்டிப்பாங்க.
ஸோ யூனிஃபார்ம்ஸ் அவங்களுக்கு கண்டினியூஸா போயிட்டே இருக்கும், ஸ்டிச் பண்ணலாம். அடுத்து ஒரு 4 மாசம் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் சீசன் இருந்துட்டே இருக்கும். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் இந்த மாதிரி. ஸோ ரெடிமேட்ஸும் உங்களுக்கு போயிடும். ஸோ டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் வருஷம் முழுக்க சீசன் தான். அதுக்கு வந்து சீசன் அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்படி சூப்பரான பிஸ்னஸ், வருஷம் முழுக்க நீங்க ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சூப்பரான பிஸ்னஸ் மேடம்.
இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு டெய்லர், இந்த பிரான்ச்சைசி செட்டப் எல்லாமே நம்ம கொடுத்து சேலரியும் கொடுத்து கஸ்டமரையும் நாங்களே அனுப்புறோம். நீங்க ஒவ்வொரு கஸ்டமரா தேடி போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஓ ஓகே ஓகேங்க.
எங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமா வரக்கூடிய கஸ்டமர்ஸ், அதாவது உங்க ஏரியால இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை உங்க பிரான்ச்சைசிஸ்க்கு தான் அனுப்புறோம்.
ஸோ இப்போ வந்து நிர்வாகம் பண்ணால் மட்டும் போதுங்க.
ஆமா, கஸ்டமரும் நம்மளே கொடுக்குறோம். அவங்களுக்கு நீங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், ரெடிமேட் ஸ்டிச் பண்ணலாம், யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணலாம். உங்க சைட்ல இருந்து வரக்கூடிய ஆர்டர்ஸையும் நீங்க எடுத்து தாராளமா ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர் மேடம். இந்த ஃப்ரான்ச்சைஸில் நிறைய பெனிஃபிட் இருக்கும் போலங்க.
ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏன்னா இவ்வளவும் பார்க்கும்போது வருஷம் முழுக்க வேலை இருந்துட்டே இருக்கும். நீங்க நிர்வாகம் பண்ண போறீங்க, அதுக்கான ஒரு அமௌண்ட், ஒரு பேயா உங்களுக்கு வந்து மாசம் மாசம் நான் சொன்னேன் இல்லைங்களா, பிரான்ச்சைசிஸ் அப்படிங்கும்போது depends on your hard work. நீங்க எந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ், எந்த அளவுக்கு நீங்க இதுல எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க லேக்ஸ்ல கூட ஏர்ன் பண்ணலாங்க பிரான்ச்சைசி.
சூப்பர் மேடம்.
ஒரு சின்ன வீடியோ மூலமா எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்துட்டு நம்மளால சொல்ல முடியாதுங்க. இப்போ நம்ம பிரான்ச்சைசிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யூனிட் மூலமா நீங்க சம்பாதிக்கலாம், இல்ல சிங்கிளா ஒரு மிஷின் வச்சிருந்தீங்கன்னா வீட்ல இருந்தே சம்பாதிக்கலாம். ஏன்னா டெய்லரிங் அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு ப்ராப்பர் இன்கம் கொடுக்கக்கூடிய தொழில். ஏன்னா டெய்லரிங்க்கும் சரி, துணி தைக்கிறதுக்கும் சரி, சீசன் இல்லை இந்த டைம் மட்டும் தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த வயது வரம்புமே கிடையாது முக்கியமா. ஸோ பெண்கள் நீங்க வீட்டில் இருக்கீங்க, சிங்கிளா வீட்டில இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்ல யூனிட் போட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்ல நம்மளோட தாலுகா வைஸ் நீங்க வந்து பிரான்ச்சைசிஸ் எடுத்து எங்களோட இணைஞ்சு அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பர் பிஸ்னஸ் மாடியூல் வச்சிருக்கோம். ஏன்னா எவ்வளோ சொன்னாலுமே நிறைய பேருக்கு நான் நேரில் வந்து விசிட் பண்ணணும், உங்களோட பிஸ்னஸ் மாடியூல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயம்புத்தூர்ல சங்கனூர் ரோட்ல நம்மளோட மெயின் பிரான்ச் இருக்குங்க. இது தவிர தமிழ்நாடு முழுக்க நம்மளோட யூனிட்ஸ் இப்பவும் செயல்பட்டுட்டு தான் இருக்கு.
ஓ, நிறைய பக்கம் ஆல்ரெடி இருக்குங்க மேடம் நம்மளுக்கு.
ஆல்ரெடி நிறைய ஏரியாக்கள்ல நம்மளோட யூனிட்ஸ் இருக்கு. பிரான்ச்சைசிஸும் அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க தாலுகாக்குள்ள நீங்க பிரான்ச்சைசிஸ் எடுத்து நம்பர் 1 டெய்லரிங் ஹப்போட இணைஞ்சு நல்ல ஏர்னிங்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்க.
ஓகேங்க.
முக்கியமா வீக் டேஸ், அதாவது மார்னிங் ஒரு 10 ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் மட்டும்தான் நம்மளோட ஸ்டாஃப்ஸ் அவைலபிளா இருப்பாங்க. அப்ப என்ன கொஸ்டின்னாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க. சப்போஸ் பிஸியா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா லேக்ஸ் அண்ட் லேக்ஸ்ல கால் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால சம்டைம்ஸ் அட்டன் பண்ண முடியாது. அவங்க ரிட்டர்ன் கால் பண்ணுவாங்க. வீக்கெண்ட் சண்டே இல்லைன்னா நேஷனல் ஹாலிடேஸ் அன்னைக்கு கால் பண்ண வேண்டாம். அன்னைக்கு நம்மளோட ஆஃபீஸ் லீவுங்க.
ஓகேங்க மேடம். ஓகேங்க மேடம், சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஓகேங்களா, நன்றிங்க madam.
Thank you, thank you so much.